ஒரு நேரத்திற்கு ஒரு அடி எடுத்து வைத்தல். எல்லோருக்கும் எது உகந்த சூழ்நிலை என்பது பற்றி தங்கள் தங்கள் கண்ணோட்டம் உள்ளது. எங்களது வீடாக இருக்கலாம், எங்களது வியாபாரமாக இருக்கலாம், அல்லது இந்த உலகத்திலாக இருக்கலாம். எப்பொழுதெல்லாம் அமைதி பற்றிய பேச்சு வருகின்றதோ அப்பொழுது யூட்டோபியா, அதாவது இலட்சிய சமுதாயம் எனும் கருத்தும் மேலோங்கி வருகிறது. ஆனால் யூட்டோபியா என்ற சொல் கிரேக்க மொழியின் இரண்டு சொற்களில் இருந்து வந்ததாகும். ஒன்று இல்லை என்பது, மற்றையது இடம் என்பதாகும். எனவே அந்த சொல்லின் உண்மையான அர்த்தம் அவ்வாறான ஒரு இடம் இல்லை என்பது ஆகும். அவ்வாறான இடம் எங்குமே இல்லை. நீங்கள் உண்மையிலே காணக்கூடிய அவ்வாறான ஒரே ஒரு இடம் உங்களின் உள்ளே மட்டும்தான் உள்ளது, வெளியே அல்ல, உங்களின் உள்ளே உள்ளது. அத்துடன் இந்த மூச்சு உங்களை அவ்வாறான உன்னதமானதை அனுபவிக்குமாறு அழைக்கின்றது. அமைதி என்றால் என்ன? அமைதி என்பது ஒரு எண்ணக் கருத்தா? கற்பனை உலகமா? எல்லோரும் நடனம் ஆடிக்கொண்டிருப்பார்கள். எல்லோரும் தங்களது தலைமுடியில் பூக்களை வைத்து இருப்பார்கள். யாருமே விவாதம் செய்ய மாட்டார்கள். கார் தரிக்கும் இடத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. அவ்வாறான இடமா? அது அல்ல அமைதி. உங்களின் உள்ளே உள்ள நல்லவைதான் அமைதி. உங்களின் உள்ளே உள்ள அந்த சாந்தமான தன்மைதான் அமைதி. உங்களிடம் உள்ள கருணைதான் அமைதி. உங்களிடம் உள்ள அந்த மென்மையான தன்மைதான் அமைதி. உங்களிடம் உள்ள புரிந்துணர்வு தான் அமைதி. ஒன்றின் பெருமதியை அறிந்து அதற்கு நன்றி செலுத்துவதுதான் அமைதி. உங்களது உள்ளத்தில் உள்ள ஒளிதான் அமைதி. உங்களிடம் உள்ள ஆனந்தம்தான் அமைதி. உங்களிடம் உள்ள தெய்வீகம்தான் அமைதி. உங்களுக்கு தரப்படும் ஆசீர்வாதங்களை ஏற்றுக்கொள்வதுதான் அமைதி. இந்த மூச்சு வந்து போவதுதான் அமைதி. உங்களின் அழகுதான் அமைதி. நாளைய நாளை பற்றி உங்களுக்கு கூறுவது ஒரு ஊகிக்கும் விளையாட்டு. ஆனால் இந்த கணத்தில் என்ன நடைபெறுகின்றது என்பதை நான் உங்களுக்கு கூறுகின்றேன். அந்த மூச்சு உங்களின் உள்ளே வந்தது, அது வெளியே சென்றது, அது மீண்டும் வந்தது. நீங்கள் உயிருடன் இருக்கின்றீர்கள். நீங்கள் உயிருடன் இருக்கும் காரணத்தினால் நீங்கள் உணரக்கூடிய எல்லா உணர்வுகளிலும் மிகவும் உன்னதமான ஒரு உணர்வு உள்ளது. அது ஆனந்தம் என அழைக்கப்படுகிறது. நீங்கள் இருக்கக்கூடிய நிலைகள் எல்லாவற்றிலும் ஒரு மிகவும் உன்னதமான ஒரு நிலை உள்ளது. அதுதான் தெளிவாக இருக்கும் நிலை. இந்த கணத்தில் உங்களிடம் இருக்கக்கூடிய எல்லா சாத்தியங்களில் மிகவும் உன்னதமான ஒரு சாத்தியம் உள்ளது. அதுதான் நிறைவு, அதுதான் அமைதி. உங்களிடம் இந்த வாழ்வை உணர்ந்து அரவணைத்து நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு மூச்சினதும் பெருமதியையும் புரிந்து கொள்ளும் மகத்தான சாத்தியம் உள்ளது. மக்கள், நான் இந்த மூச்சின் பெருமதியை ஏற்றுக்கொள்வதில் மும்மரமாக இருந்தால் எனக்கு வேறு எதனையும் செய்வதற்கு நேரம் இருக்காது என உடனடியாக கூறுவார்கள். நீங்கள் அதனை உங்களது அனுபவித்ததில் இருந்து அவ்வாறு கூறுகின்றீர்களா?
அல்லது உங்களது தலையினுள் ஏதோ ஒரு குரல் வந்து அது நடக்க முடியாது, அதனை செய்ய முடியாது, அமைதி அது சாத்தியமில்லை என கூறியதால் கூறுகின்றீர்களா? மக்கள் நான் எவ்வாறு அமைதியை அடைய முடியும் என கேட்பார்கள். நீங்கள் மற்றவையை எவ்வாறு அடைகின்றீர்களோ அவ்வாறு அமைதியை அடைய முடியும். அதற்கான பேரார்வத்தை கொண்டிருப்பதன் மூலம் அடைய முடியும். அமைதியின் மீது அன்பு செலுத்த ஆரம்பியுங்கள். உங்களது வாழ்க்கையில் அமைதிக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். அப்பொழுது நீங்கள் கண்டு கொள்வீர்கள். நல்ல செய்தி என்னவென்றால் அது சாத்தியம். நல்ல செய்தி என்னவென்றால் அது உங்களின் உள்ளே உள்ளது. இதன் கடினமான பகுதி என்னவென்றால் உங்களுக்கு அதற்கான பேரார்வம் உள்ளதா என்பதுதான். அதுதான் அந்த கஷ்டமான பகுதி. அதுதான் கஷ்டமான பகுதி. இந்த உயிர் வாழ்க்கையில் அன்பு செலுத்துங்கள். அத்துடன் வாழ்க்கையில் அன்பு செலுத்துவதுதான் ஒரு மனிதன் செய்யக்கூடிய மிகவும் மேன்மையான செயலாகும்.